MATHIMA YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியே இது வந்து புரட்சித் தலைவர் அவர்கள் தொடங்கிய ஒரு இயக்கம். அவர் தெரியும் உங்களுக்கு. அவர் அந்த வறுமையில் அவர் பட்ட கஷ்டங்களை வைத்து அவர் மக்களுக்கான திட்டங்களை தீட்டியவர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வரக்கூடிய இந்த தீபாவளி நாளில் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்வதில் மிக்க சந்தோஷப்படுகிறேன். வீட்டில் சின்ன குழந்தைகள் வச்சுக்கிறவங்க இந்த தீபாவளியில் நம்ம அந்த வெடி மருந்துகளை வெடிகளை வெடிக்கும் பொழுது ஒரு கவனத்துடன் செய்ய வேண்டும். உங்கள் உடல்நிலையை நல்லா பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ நான்லாம் டாக்டர், அன்னைக்கு சரவணா மருத்துவமனையில் முழு நேரமும் நான் இருப்பேன். எந்த நேரமும் என்னைய உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்து என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தீபாவளி பண்டிகை சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன யோசிக்கிறேன், தீபாவளி என்ற பண்டிகை வந்து அரக்கனை இறைவன் வதம் செய்து நான் மக்களை காப்பாற்றிய ஒரு இதுதான் இதிகாசத்தில் இருந்த அந்த ஒரு விஷயம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த தீபாவளி திருநாள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களை வதம் செய்து கொண்டிருக்கின்ற, மக்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற விளம்பர மாடல் அரசாக திகழக்கூடிய திராவிட மாடல் என்று சொல்லி திராவக மாடல் ஆட்சியாக திகழக்கூடிய இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பும் ஒரு தேர்தலாக, அடுத்த கட்டமாக சாமானிய மக்களின் முதல்வராக ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை, அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியே, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியே கழகத்தை மிக சீர்பட நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
4 ஆண்டு 2 மாத காலம் தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்து கொரோனா காலகட்டத்தில் கூட மக்களை பாதுகாத்தவர் அவர். மக்களுக்கு எத்தனையோ நல்ல திட்டங்கள், சாமானிய மக்களுக்கான திட்டங்களை தந்தவர் ஐயா எடப்பாடி அவர்கள். நான் ஒரு மருத்துவராக அவர் மருத்துவத்துறையில் 7.5% உள் இட ஒதுக்கீடு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வியில் கொடுத்ததை மிகப்பெரிய புரட்சியாக நான் கருதுகிறேன். அனைத்து மக்களுக்கும் விவசாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குடிமராமத்து திட்டம், நீர்ப்பாசன திட்டங்கள், இப்படி தொழிலாளர்களுக்கான திட்டங்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்குமான திட்டங்களை கொடுத்து தாய்மார்களுக்கு முக்கியமான திட்டங்கள் இதெல்லாம் கொடுத்து மக்களை காத்தவர் ஐயா எடப்பாடி அவர்கள். அவருடைய தலைமையில் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரக்கூடிய வகையில் அவர் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணிக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களின் அத்தனை பேரும் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்து நம்ம எல்லாருக்கும் எப்படி இந்த தீபாவளி திருநாளை கடவுள் வந்து அரக்கனை வதம் செய்து அழித்து நம்மளை காப்பாற்றினாரோ அப்படி தமிழ்நாட்டிலும் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மக்களுக்கான ஒரு ஆட்சி, கழக ஆட்சி அமைந்திட, அம்மாவின் அரசு அமைந்திட, ஐயா எடப்பாடியாரின் ஆட்சி அமைந்திட நீங்கள் எல்லாரும் ஐயா சொல்லக்கூடிய இரட்டை இலட்சணத்திற்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றி பெற்று தர வேண்டும். இது வந்து புரட்சித் தலைவர் அவர்கள் தொடங்கிய ஒரு இயக்கம். அவர் தெரியும் உங்களுக்கு, அவர் அந்த வறுமையில் அவர் பட்ட கஷ்டங்களை வைத்து அவர் மக்களுக்கான திட்டங்களை தீட்டியவர். அவர் வழியில் 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட பேர் இயக்கமாக அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்தார்கள். அவரை தொடர்ந்து 2 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் இந்த இயக்கத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று தான் இந்த மாபெரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்திற்கு 54வது ஆண்டு தொடக்க விழா நடந்தது. அதை கலந்து கொண்டு வந்த அதே உத்வேகத்தோடு சொல்கிறேன், மக்கள் எழுச்சியை பார்க்கிறேன், தொண்டர்களின் எழுச்சியை பார்க்கிறேன். வரக்கூடிய இந்த சட்டமன்ற 2026 தேர்தல் நமது தேர்தல், ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கான தேர்தல், இரட்டை இலைக்கான தேர்தல். வாழ்க.
நீங்க உங்க உயிரையும் மதிக்காம பாடுபட்டு வெற்றியை தேடி தந்திருக்கீங்க மிஸ்டர் ராமு. தேசத்தின் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அதுக்காக இந்த நாடே உங்களை வாழ்த்து. I wish you all success.